வணக்கம், இது மகளிர் ஆடை அணிகலன் அங்காடி. எங்கள் கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சந்தோஷ்புரம், மேடவாக்கம் பக்கத்தில் இருக்கிற சந்தோஷ்புரம் ரூபி எலைட்க்கு பின்னால் இருக்குங்க. ஒரு தடவை கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் நம்பர் வர்றதுக்கு முன்னால் எங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. இப்போ இன்றைக்கி நான் காமிக்க போகிற சாரீஸ் எல்லாமே வந்து செக்குடு சாரீஸ். இந்த செக்குடு சாரீஸோட திறப்பு தன்மை என்னன்னு கேட்டால், நிறைய இது ஜரிகை கிடையாதுங்க, நூல் ஜரிகை தான். ஆனால் நூல் ஜரிகை மாதிரி தெரியாது, அவ்வளோ அட்டகாசமாக தெரியும். இந்த புடவை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நூல் ஜரிகையே நூல் ஜரிகையாக இருந்தாலுமே அவ்வளோ நல்லா பட்டு புடவையை விட ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஜரிகை. இப்போ இந்த கலர் வந்து வந்து எலுமிச்சம்பழ colour, lemon yellow and pink colour border. நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா இந்த புடவையோட விலை. பாருங்கள், இதோட முந்தி இதோட ப்ளவுஸ் எல்லாம் வந்து நான் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆறு கலர் மூணு செட்டு வந்திருக்குமா. உங்களுக்கு யாருக்கு வேணுமோ அவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் முதல்ல யார் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்க வாங்கிக்கலாம். ஏற்கனவே நான் நூற்றி ஐம்பது ரூபா இரநூத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சா சாரீஸ் எல்லாம் போட்டேன். அது வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிது. கொஞ்சம் பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கிட்டீங்க நீங்கள். இன்னும் கொஞ்சம் சாரீ தான் இருக்குது. அதில் நூறு சாரியில் வந்து கொஞ்சம் சாரீ தான் இருக்குது. இப்போ அடுத்து நான் வந்து இப்போது இது இது வந்து நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா சாரீ. இன்னும் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிற இந்த கலர் வந்து ash colour, dark ash colour, border வந்து ரெட் கலர் பார்டர். இது நானூற்றி இருபத்தி அஞ்சு தான். ரெண்டு சாரீ வாங்கினா வாங்கினீங்கனாக்கா ஒரு கேஜி கொரியர் சார்ஜ் வரும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெயில் காலத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் சரிகை சேலை வந்து கட்டுறாங்க. வெயில் காலத்தில் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த சாரீ ம பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜரிகையும் நூல் ஜரிகை, துணியும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட்டு கூட கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தச்சு போட்டாலுமே எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் ஒரு சாரீ தச்சு போ போட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் பா இது வந்து ரெட் கலர் அண்டு நல்ல டார்க் க்ரீன் கலரில் பார்டர். உங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியும், ஆனால் நல்ல பிளட் ரெட்டு இது, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு வாடாமல்லி கலர், கீழே வந்து அந்த ராமர் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, பீக்கா க்ரீன், அந்த பார்டர் அது. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த சாரியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு முந்திக்காக நான் இதை பிரிச்சிருக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு பாசிப்பருப்பு கலர், பாசிப்பயிறு கலரில் வந்து இந்த சாரீ இருக்குது. ரெட் கலர் பார்டர் இது. இது அதில் விட இது நல்ல டார்க் கலராக இருக்கும் இது. இதோட முந்தியை வந்து இப்போ காமிக்கிறேன், ப்ளவுஸ் பீட்டையும் காமிக்கிறேன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்கள், முந்தி வந்து இப்படி வரும், அந்த மிக்ஸ்டாக வரும். பாசிப்பருப்பு கலரும் ரெட்டும் சேர்ந்து ஒரு மிக்ஸ்டு கலராக வரும். இது நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருக்குது. சாரி, இது வந்து ப்ளவுஸ் பீட். இது இது வந்து ப்ளவுஸ் பீட்டு. கோல்டன் கலரும் பாசிப்பருப்பு கலரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு கலராக இருக்குது இது. அடுத்து முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், முந்தி வந்து இப்படி தான் இருக்கும். முந்தி வந்து இந்த மாதிரி வருது. இந்த ஆறேகால் மீட்டர் இருக்குமா, ஆறு முப்பது இருக்குது. தாராளமாக நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிக்கலாம், தாராளமாக வந்து மடிப்பு வச்சு நீங்கள் பண்ணலாம். விலை ரொம்ப கம்மி அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த பார்த்த உடனே நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் எப்படி வந்து இவ்வளோ கம்மி விலைக்கு இவங்க கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த சாரீஸு, பார்த்துக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். அது அது வந்து நல்லா இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. உங்களோட ஐடியாஸ் இருந்தாலுமே எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.